எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10th பாலிட்டியில் தேர்ட் லெசனாக இருக்கக்கூடிய மாநில அரசு, இந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு 35 கொஸ்டின் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 2 லெசன் இருக்கு இல்லையா, அந்த வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பகுதி 6 பிரிவு 152லிருந்து 237 வரையும் மாநிலங்களுக்கான சீரான அமைப்பை பற்றி சொல்லக்கூடியது பகுதி 6 பிரிவு 152லிருந்து 237 வரையும். அடுத்து மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். அடுத்து மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா 154. மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எதுனா 154. அடுத்து எந்த சட்டப்பிரிவு ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது ஆளுநருடைய ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா 158ல் 3A. எந்த சட்டப்பிரிவு ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா 158ல் 3A. ஆளுநரின் பதவிக்கு தேவையான தகுதிகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோம்னா 157 மற்றும் 158 வந்து பார்த்தோம்னா ஆளுநருடைய பதவிக்கு தேவையான தகுதிகளை பற்றி சொல்லக்கூடியது 157, 158. ஒருவர் ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு எத்தனை வயது நிரம்பியிருக்க வேண்டும் அப்படின்னா 35 வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அடுத்து எந்த சட்டப்பிரிவின்படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை வந்து செயல்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 163வது சட்டப்பிரிவு. 163வது சட்டப்பிரிவு படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையுடைய ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் வந்து குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை வந்து செயல்படுத்துவார் 163வது சட்டப்பிரிவு படி. அடுத்து சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றவர் யாருன்னா ஆளுநர். சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அடுத்து கலைக்கவும் உரிமை பெற்றவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆளுநர். அடுத்து சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமானாலும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் தான். ஓகேவா? சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் வந்து காலியாக இருக்கும் பட்சத்தில் சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமானாலும் நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். அடுத்து எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத போது அவசர சட்டத்தை பிறப்பிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா 213. ஓகேவா? எந்த சட்டப்பிரிவின் கீழ் ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத போது அவசர சட்டத்தை வந்து பிறப்பிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா 213. ஓகேவா? குடியரசு தலைவருடைய அவசர சட்டம் அப்படிங்கிறது 123. இது அப்படியே திருப்பி போட்டோம்னா 213 அப்படின்னு வரும் இல்லையா? இது வந்து பார்த்தோன்னா ஆளுநருக்கு வரும், இது வந்து குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம். ஓகேவா? அடுத்து மாநிலத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, அரசின் தணிக்கை குழு அறிக்கைகளை சட்டமன்றத்தில் சமர்ப்பிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். மாநிலத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, அரசின் தணிக்கை குழு அறிக்கை இதெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமையை யாருக்கு அரசியலமைப்பு வழங்கியுள்ளது அப்படின்னா ஆளுநருக்கு. மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை வந்து தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யக்கூடிய கடமையை வந்து அரசியலமைப்பு யாருக்கு வழங்கியிருக்கு அப்படின்னா ஆளுநருக்கு. அடுத்து மாநில அரசின் தலைமை வழக்குரைஞரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். ஓகேவா? மாநில அரசின் தலைமை வழக்குரைஞரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர். அதேமாதிரி இந்த மாநிலத்துடைய உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியை நியமிக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர்னு பார்த்துருந்தோம். இதில் வந்து பார்த்தோம்னா தலைமை வழக்குரைஞர், மாநில அரசுடைய தலைமை வழக்குரைஞரை நியமிக்கக்கூடியவர் ஆளுநர். அடுத்து சட்டப்பிரிவு 361 அப்படிங்கிறது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஆளுநர் தனது பணிகள் மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும், அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்யவோ எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. ஆளுநர் தனது பணிகள் மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்தவோ அல்லது அவரை வந்து கைது செய்யவோ எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது அப்படின்னு எந்த சட்டப்பிரிவு சொல்லுது அப்படின்னா 361வது சட்டப்பிரிவு. அடுத்து ஆளுநர் என்பவர் மாநிலத்தோடைய அரசின் தலைவர், முதலமைச்சர் அப்படிங்கிறவர் அரசாங்கத்தின் தலைவர். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க.
ஆளுநர் அப்படிங்கிறது மாநிலத்தின் அரசின் தலைவர், முதலமைச்சர் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர். அடுத்து சட்டமன்றத்தில் மசோதாக்களை அறிமுகம் செய்பவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். அடுத்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க வழிவகை செய்யும் சட்ட பிரிவு எது அப்படின்னா 163. ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு 163. இதை நம்ம மேலே பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து எந்த சட்டப்பிரிவின்படி முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும் அப்படிங்கிறது இது வந்து 163ல் 1. அடுத்து ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறும் சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 164ல் 1. ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறக்கூடிய சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 164ல் 1. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில், அதாவது மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில் 15 விழுக்காட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா 164ல் 1A. இதுவே 164 1 அப்படிங்கிறது ஆளுநரால் முதலமைச்சர் வந்து நியமிக்கப்படுவதை வந்து சொல்லக்கூடியது 164 1. அதுவே 164 1A அப்படிங்கிறது முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது மொத்த இந்த சட்டமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கையில் 15 விழுக்காட்டை தாண்டக்கூடாது அப்படின்னு 164ல் 1A வந்து சொல்லக்கூடியது. ஓகேவா? ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அது சாதாரண மசோதாவா இல்லை அது ஒரு நிதி மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியது அமைச்சரவை தான். ஓகேவா? மினிஸ்ட்ரி தான் தீர்மானிக்கும். ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அது சாதாரண மசோதாவா இல்லை நிதி மசோதாவா என்று தீர்மானிப்பது அமைச்சரவை. ஆண்டு வரவு செலவு திட்டம் யாரால் இறுதி செய்யப்படுகிறது அப்படின்னா அமைச்சரவையால் தான். ஆண்டு வரவு செலவு திட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து யாரால் இறுதி செய்யப்படுகிறது அப்படின்னா அமைச்சரவை. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை எப்போது நீக்கப்பட்டது அப்படின்னா 1986 நவம்பர் 1. தமிழ்நாட்டில் சட்ட மேலவை அப்படிங்கிறது எப்போ நீக்கப்பட்டது அப்படின்னா 1986 நவம்பர் 1ஆம் தேதி. அடுத்து சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி கூறும் சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 169. சட்ட மேலவை வந்து உருவாக்குறது அல்லது அதை நீக்கிறதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு அப்படிங்கிறது 169. உயர் நீதிமன்றங்கள் கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னையில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1862. முதன் முதலாக உயர்நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது இந்த கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னை இந்த மாநிலங்களில் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 26 1862. விக்டோரியா மகாராணி வழங்கிய ஒரு காப்புரிமை கடிதத்தின் மூலமாக வந்து பார்த்தோம்னா உயர்நீதிமன்றங்கள் இந்தந்த மாகாணங்களெல்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. கொல்கத்தா, மும்பை மற்றும் சென்னை. ஓகேவா? 1862 ஜூன் 26 விக்டோரியா மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதத்தின் மூலமாக. ஓகே. அடுத்து 2 மற்றும் 2ற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு என்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் எது அப்படின்னா ஏழாவது சட்ட திருத்தம் 1856ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஏழாவது சட்ட திருத்தம். ஏழாவது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா 1856. இது நம்ம எப்படி ஈஸியாக நாம வச்சுக்கலாம்னா 5, 6 அதுக்கப்புறம் 7 அப்படியே வரிசையாக வருது இல்லையா? அதனால் 1956ஆம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஈஸியாக நாம வச்சுக்கலாம். இதில் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா 2 மற்றும் 2ற்கு மேற்பட்ட மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு என்று ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவ நாடாளுமன்றத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் அப்படிங்கிறது 1956ஆம் ஆண்டு ஏழாவது சட்ட திருத்தம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா இது வந்து பார்த்தோம்னா ரெண்டும் ஒரு மாநிலம், அதோட சேர்த்து ஒரு யூனியன் பிரதேசமான சண்டிகர், இது மூணுத்துக்குமே ஒரே உயர்நீதிமன்றம் வந்து இருக்குது. பஞ்சாப் ஹரியானாங்கிற ஒரு மாநிலம், சண்டிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசம், இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் வந்து இருக்கு இல்லையா? இதை பற்றி சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் தான் இது. ஓகே, அடுத்து உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை யாரால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா குடியரசுத் தலைவரால். உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது யாரால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா குடியரசுத் தலைவரால். தற்பொழுது இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் வந்து செயல்படுகிறது அப்படின்னா 25. தற்பொழுது இந்தியாவில் 25 உயர்நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது செயல்படுகிறது. உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் அப்படிங்கிறது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் தான். ஓகேவா? உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் அப்படிங்கிறது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம். அடுத்து எந்த சட்டப்பிரிவு அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்குகிறது அப்படின்னா 226வது சட்டப்பிரிவு. 226வது சட்டப்பிரிவு எதை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னா அடிப்படை உரிமைகளுக்காக மட்டும் அல்லாமல் மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்கக்கூடியது. ஓகேவா? அடுத்து பதிவேடுகளின் நீதிமன்றமாக செயல்படுவது உயர்நீதிமன்றம். பதிவேடுகளின் நீதிமன்றமாக செயல்படுவது எது? உச்ச நீதிமன்றமா உயர்நீதிமன்றமா அப்படின்னு பார்த்தோம்னா உயர்நீதிமன்றம். ஆளுநர் தனது ராஜினாமா கடிதத்தை வந்து யார்கிட்ட வந்து கொடுப்பாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து கொடுப்பார். ஓகேவா? ஆளுநர் வந்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து கொடுப்பாரு. அடுத்து அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் வந்து யாரால் மட்டுமே பணி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னா குடியரசுத் தலைவரால் மட்டும்தான். ஓகேவா? அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர். ஓகேவா? அடுத்து அதோடைய உறுப்பினர் வந்து யாரால் பணி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னா குடியரசுத் தலைவரால் மட்டும்தான். ஓகேவா? ஓகே, இந்த லெசனுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?